மகர ராசிக்கு இது என்னங்க ஏழரை சனியாச்சே, இதை போய் ப்ளஸ்ஸுங்கிறீங்க, கவலைப்படாதீங்க. இரண்டாம் அதிபதி ஜென்மஸ்தானாதிபதி இரண்டாம் இடத்துல ஆட்சி பண்ணுவது ரொம்ப சிறப்பு, பண வரவுகளை ஏற்படுத்துங்க. உங்களுக்கு ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, 10 தடவை செய்ய வேண்டியதை 12 தடவை செய்கிற மாதிரி இருக்கும், 2 தடவை செய்ய வேண்டியதை 4 தடவை செய்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். ஆனால் நீங்கள் செய்யத்தான் வேணும் அந்த வேலையை. இதற்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. ஆனால் குரு பகவானினுடைய பார்வை plus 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 always plus தாங்க. உங்களுக்கு சம்பள உயர்வுகள் ஏற்படும். பணங்காசுகளை கொஞ்சம் கொடுத்தாலும் அள்ளி கொடுக்காம கிள்ளி கிள்ளி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. கல்ல கண்டா நாயக்கானும் நாயக்கண்டா கள்ளக்கானுன்னு போயிட்டுருக்கு. எப்போதாங்க எங்களுக்கு வந்து ஒரு நல்ல புரிதலான ஜாதக பொருத்தமுடன் கூடிய ஒரு ப்ரொஃபைல் மேட்சான ஜாதகம் கிடைக்கும்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா? அப்படியான மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் நல்ல வாழ்க்கை துணைவர் அமைவாங்க. மகர ராசிக்கு உண்டான இந்த 2025 எப்படி பலன் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. முதல்ல இந்த வருடம் இருக்கக்கூடிய ப்ளஸ் எல்லாம் பார்த்துருவோங்க. இந்த வருடம் இருக்கக்கூடிய முதல் ப்ளஸ்ஸு உங்களுக்கு என்ன அப்படின்னா, உங்களுடைய ஜென்மஸ்தானாதிபதி சனி பகவான் ரெண்டாம் பாவத்தில் இருக்கார். இது என்னங்க ஏழரை சனியாச்சே, இதை போய் ப்ளஸ்ஸுங்கிறீங்க, கவலைப்படாதீங்க. இரண்டாம் அதிபதி ஜென்மஸ்தானாதிபதி இரண்டாம் இடத்துல ஆட்சி பண்ணுவது ரொம்ப சிறப்பு, பண வரவுகளை ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கேது பகவான் அஷ்டமஸ்தானத்திற்கு வருகிறார். இந்த அஷ்டமஸ்தானத்திற்கு வரக்கூடியது மட்டுமல்ல, உங்களுடைய இரண்டாம் பாவத்திற்கு ராகு பகவானும் மகர ராசிக்கு வராருங்க. இந்த சமயத்தில் உங்களுக்கு என்ன ஒருனா நல்ல மாற்றங்கள் வருவதாக இருந்தாலும் சரிதான், செய்தொழில உங்களுக்கு விரக்தியாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் மாறுவதற்கும் நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி தருவாருங்க. எதிலெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாகனம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். புதிய செயல்கள் துவங்குவதில், வியாபாரங்கள் துவங்குவதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், மிக மிக அவசியங்க. அதே மாதிரி யார்ட்டையாவது பணம் கொடுத்து வாங்குறீங்க, எதுலையாவது ஒரு முதலீடு செய்கிறீங்கன்னா மகர ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருங்க. அப்புறம் சனி பகவான் வந்து இரண்டாம் பாவத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் கால தாமதங்கள் ஏற்படதாங்க ஏற்படும். அதனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு என்ன பணியோ உங்களுக்கு என்ன வேலையோ 10 தடவை செய்ய வேண்டியதை 12 தடவை செய்கிற மாதிரி இருக்கும், 2 தடவை செய்ய வேண்டியதை 4 தடவை செய்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். ஆனால் நீங்கள் செய்யத்தான் வேணும் அந்த வேலையை.
அது செய்தால் மட்டும்தான் உங்களுக்கு சிறப்படையும். அதனால் நீங்கள் ஒன்றும் கவலையே படாதீங்க. மாற்றங்கள் வந்தே தீரும், ஒன்றுமே அல்ல. ஏனென்றால் மாற்றம் ஒன்றே மாற்றம் அல்லாதது. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றம் உண்டுங்க. இன்னொரு சிறப்பான விஷயம் என்னென்னா, இந்த வருடம் குரு பகவான் உங்களுடைய 6ஆம் பாவத்திற்கு வருகிறார். 6ஆம் பாவத்திற்கு வர்ற குரு பகவான் எப்படிங்க நல்லதை செய்வார்னா கவலையே படாதீங்க. ஏன்னா 12ஆம் இடத்திற்கு உடையவர், விரய ஸ்தானாதிபதி, மறைவு ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 6ஆம் இடத்திலே மறைவது நல்லது. இதற்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. அப்படியான விபரீதமான ஒரு ராஜயோக அமைப்புகளை உங்களுக்கு உருவாகுதுங்க இந்த சமயத்தில். இந்த சமயம் உங்களுக்கு நல்ல பலன் மட்டும் இல்லைங்க, குரு பகவானுடைய பார்வையும் உங்களுக்கு நல்லதாக செய்யுங்க. குரு பகவான் 6ஆம் பாவத்தில் இருந்தாலும் கூட உங்களுடைய 12ஆம் பாவத்தை பார்க்குறாருங்க. ஏன்னா குரு பகவானினுடைய பார்வை நல்லதை மட்டும்தான் செய்யும். ஒரு கிரகம் 2ல் இருக்குன்னா ஒரு சில ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. ஆனால் குரு பகவானினுடைய பார்வை plus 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 always plus தாங்க. அந்த வகையில் உங்களுடைய எந்த இடம்லாம் அவர் குரு பார்க்குறாருன்னா, இந்த 2025 மே மாதம் 11ஆம் தேதி பெயர்ச்சி அடைஞ்ச குரு பகவான் உங்களுடைய 12ஆம் பாவத்தை பார்க்குறாரு, உங்களுடைய 2ஆம் பாவத்தை பார்க்குறாரு. இன்னொரு முக்கியமான இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஜீவனஸ்தானத்தை 10ஆம் இடத்தை குரு பகவான் 5ஆம் பார்வையாக பார்க்குறாரு. அதனால் குரு பகவான் ஜீவனத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு சம்பள உயர்வுகள் ஏற்படும். வேலை செய்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆசை என்னன்னா, எனக்கு ஒரு சம்பள உயர்வு இருக்குமா? ஏன்னா ஒரு சம்பள உயர்வுன்னா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, காசு வர்றது தானேங்க. அப்படி கிடையவே கிடையாதுங்க. ஒரு சம்பள உயர்வு, ஒரு ப்ரமோஷன் அப்படிங்கிறது வேலை செய்கிறவங்களுக்கு ஏன் அப்படின்னா, நான் இந்த கம்பெனிக்காக வேலை செஞ்சிட்ருக்கேன், இவங்க கொடுக்குற அந்த சம்பள உயர்வு தான் என்னுடைய வேலைக்கு அவங்க ஒரு அங்கீகாரத்தை தராங்க. அதனால் அந்த சம்பள உயர்வு காசு பணம் கூடுவது மட்டும் முக்கியம் இல்லைங்க. எனக்கு ஒரு அங்கீகாரம் இருக்குது, எனக்கு ஒரு மரியாதை இருக்குது, இந்த கம்பெனியில் எனக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குங்கிறத உறுதி செய்கிறது தான் இந்த சம்பள உயர்வு. இன்றைக்கி ஒரு சம்பளம் இருக்குது, 10 வருஷமும் அதே சம்பளமாக இருந்தால் எனக்கு இந்த கம்பெனியில் ஒரு அங்கீகாரம் இல்லைங்கிறது தானங்க அர்த்தம். அதனால் இந்த அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு இந்த குரு பகவான் ஜீவனத்தை பார்க்கணுங்க. ஜீவனஸ்தானத்துடன் குரு சம்பந்தப்பட்டால் மட்டும்தாங்க ஒருத்தவருக்கு சம்பள உயர்வுங்கிறதையும் அவங்க எதிர்பார்க்க முடியும். அந்த சம்பள உயர்வு மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் கிடைக்க போகுதுங்க. இன்னொரு முக்கியமான சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய குரு பகவானுடைய பார்வையை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய இரண்டாம் பாவத்தை பார்க்கறதுனால பொருளாதார வளர்ச்சிகள் ஏற்படும். சனி பகவானும் ராகு பகவானும் அதே இடத்துல இருக்கிறதுனால பணங்காசுகளை கொஞ்சம் கொடுத்தாலும் அள்ளி கொடுக்காம கிள்ளி கிள்ளி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் குருவினுடைய பார்வை அவங்களுக்கு வந்ததுனால கிள்ளி கிள்ளி கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய ராகு பகவானாக இருந்தாலும் சரிதான், சனி பகவானாக இருந்தாலும் தான், தடையின்றி அள்ளி அள்ளி உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. அதனால ஒரு பெரிய ஜாக்பாட் யோகம் உங்களுக்கு இருக்குங்க. அப்புறம் அவருடைய சம சப்தம பார்வையினால உங்களுடைய 12ஆம் வீட்டை பார்க்குறாருங்க. அதனால் ரொம்ப நாளாக கருத்து வேறுபாடு, எங்களுக்கும் என் மனைவிக்கும் ரொம்ப சண்டைங்க, எப்போதாங்க எங்களுக்குள்ள சண்டை தீரும்னு நினைக்கிறவங்க, கணவன் மனைவிடையே ரொம்ப சண்டையாக இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த நிலை மாறும். உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் பரஸ்பரம் நல்ல அன்பு இருக்கும். இப்படி ஒரு பக்கம் இருந்ததுன்னா ஒரு சில பேர் நினைப்பாங்க, எனக்கு கல்யாணமே ஆகலைங்க, எனக்கு கல்யாணம் எப்போதாங்க ஆகும், எவ்வளவோ வரான்னு பார்க்குறோம், நல்ல திருமண பொருத்தம் வருது, நல்ல ஜாதகம் திருமண பொருத்தம் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அங்கே போய் பார்த்தோம்னா அவங்க என்ன சொல்லிடுறாங்க, எங்களுக்கு பிடிக்கலைங்கன்னு பொண்ணு வீட்லேயோ மாப்பிள்ளை வீட்லையோ சொல்லிடுறாங்க. வரன் பார்க்குற இடத்துல பொண்ணு பிடிக்கலன்னு சொல்கிறாங்க. வரன் பார்க்குற இடத்துல எங்களுக்கு பிடிச்சிருக்கு, எங்களுக்கு ப்ரொஃபைல் மேட்ச் ஆகுது, ஆனால் ஜாதகத்தை பார்த்தா ஜாதகம் பொருந்தவே இல்லைன்னு சொல்லிடுறாங்க. கல்ல கண்டா நாயக்கானும், நாயக்கண்டா கள்ளக்கானுன்னு போயிட்டுருக்கு. எப்போ தாங்க எங்களுக்கு வந்து ஒரு நல்ல புரிதலான ஜாதக பொருத்தமுடன் கூடிய ஒரு ப்ரொஃபைல் மேட்சான ஜாதகம் கிடைக்கும்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா? அப்படியான மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் ஏழாம் பாவத்தினாலே குரு பகவான் உங்களுடைய விரயஸ்தானத்தை, மறைவு ஸ்தானத்தை, தடை ஸ்தானத்தை பார்க்கறதுனால திருமண தடைகள் விலகும், திருமணங்கள் கைகூடும். அதனால் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணைவர் அமைவாங்க. வாழ்க்கை துணைவருடன் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நிச்சயமாக மறையும். அதனால் பல பல நல்ல விஷயங்கள் நடைபெறவிருக்கின்றதுங்க இந்த வருஷம். அதே மாதிரி இந்த வருஷத்தில் இன்னொரு முக்கியமான சிறப்பு, மகர ராசிக்காரங்களுக்கு சூரிய பகவான் கொஞ்சம் சரி கிடையாதுங்க. ஏன்னா அஷ்டமஸ்தானாதிபதி 12ஆம் பாவத்திலே மறைந்து இருந்து தான் இந்த வருடத்தை துவங்கி வைக்கிறார். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு அமோக வளர்ச்சி, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். சூரியனே உங்களுக்கு சரியில்லை, அவரே போய் மறைஞ்சிட்டு இந்த வருஷத்தை துவக்கி வைக்கிறார் இல்லைங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு யார் யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ, யார் யாரெல்லாம் உங்களுக்கு மறைமுகமாக தொல்லை கொடுக்குறாங்களோ, யார் யாரெல்லாம் உங்களுடைய வளர்ச்சிகளை கண்டு ஏற்றுக்கொள்ள முடியாமல் பொறாமைப்படுகின்றார்களோ அத்துணை நபர்களும் அந்த பொறாமையை விட்டு விடுவார்கள். அவர்களிடம் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணத்தை விட்டு விடுவார்கள். அவங்களிடம் இருக்கக்கூடிய எதிர்ப்பை விட்டுவிட்டு உங்களிடம் வந்து பத்திரிகையை கொடுத்து நீங்கள் தான் இந்த கல்யாணத்தை தலைமையேற்று நடக்கணும், நீங்கள் தான் இதை வந்து செஞ்சு கொடுக்கணும், நீங்கள் தான் இதை பண்ணி கொடுக்கணும்னு உங்ககிட்ட முக்கியத்துவப்படுத்தி வந்து கண்ணி நிற்பாங்க. அதனால் நல்ல வருடமாக இந்த வருடம் மகர ராசிக்காரங்களுக்கு அமைகிறது. இந்த வருடம் நீங்கள் எதை செய்யணும்னா, ஏன்னா ராகுவும் கேதுவும் சனியும் கொஞ்சம் சரியில்லாத இடத்துல இருக்கிறதுனால முக்கியமாக குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா அங்கே போய் ஒரு பொங்கல் வச்சு அந்த சுவாமியை நல்லா வழிபாடு பண்ணுங்க. ஒரு பாத யாத்திரை போயிட்டு வாங்க. அந்த சுவாமிக்கு செய்ய வேண்டிய பிரார்த்தனைகளை செய்து முடிங்க. அந்த கோவில் திருப்பணி நடந்தால் அந்த கோவில் திருப்பணியில் கலந்து கொள்ளுங்க. நல்ல விஷயத்தை நீங்கள் செய்து பாருங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் மகர ராசிக்காரங்க இந்த வருஷம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ராகு பகவான் இரண்டாம் பாவத்தில் இருக்கிறதுனால, சனி பகவானும் இரண்டாம் பாவத்தில் இருக்கிறதுனால சனிக்கிழமை சனிக்கிழமை நல்ல எண்ணெயினாலே ஆஞ்சநேயருக்கும் அதே போல் சனி பகவானுக்கும் தீபம் ஏற்றிவாங்க. நல்ல பலன்கள் பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவாய நமக.